அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது சாதுர் மாதத்தில் நாம் ஆரம்பம் செய்ய வேண்டிய பூஜைகளினுடைய தொகுப்பை வந்து நாம் இங்கே பார்க்கலாம். இந்த ஒரு பூஜைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆடி மாதம் முதல் தேதி வந்து செய்முறை விளக்கமாக நான் காட்டுறேன். எப்படி செய்யணும் அப்படின்றத காட்டுறேன். இப்போ வந்து எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத 3 விதமான பூஜை முறைகளை இதில் நான் சொல்ல போகிறேன். முதல் பூஜை முறை நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தது, கோபாத விரதம் பற்றி சொல்லுங்கள், 33 தாமரை மலர் பூஜையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நாம் அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து கோபாத விரதம் அப்படின்னு சொல்லுகின்ற சாதுர் மாச ஒரு அற்புதமான விரதம் இருக்குது. இது வந்து நாம் துளசி செடிக்கிட்ட தான் வந்து பூஜை செய்யணும். 4 மாதமும் நீங்கள் வந்து இதுவரை துளசி செடிக்கு பூஜை செய்தது கிடையாது அப்படின்னா இந்த 4 மாதமும் தொடர்ந்து துளசி செடியை வந்து கண்டிப்பாக பூஜை செய்யுங்க. எந்த மாதத்தில் நம்ம பூஜை செய்கிறோமோ இல்லையோ, கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக துளசி பூஜையை எல்லாரும் செய்வாங்க. ஏன்னா சாதுர் மாதத்தினுடைய நிறைவு மாதம் அது. அப்படி இருக்கும்போது ஒரு நியமம், ஒரு கிரமத்தை ஏற்பாடு செய்து சாதுர் மாதம் முழுவதும் துளசி செடிக்கு நான் காலை மாலை பூஜை செய்வேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணி நாம் செய்ய வேண்டும். இந்த ஒரு கோபாத விரதம் அப்படின்றது துளசி கிட்ட தான் நாம் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். தினந்தோறும் துளசிக்கு மடியாக தண்ணீர் ஊற்றி மஞ்சள் கொடுத்து, அதாவது துளசி மாதா அவங்க, அதனால் மஞ்சள் பூசி மஞ்சள் கொடுத்து குங்குமம் வைத்து பூ வைத்து தண்ணீர் ஊற்றி நம்ம வந்து தீபத்தை ஏற்றி வைத்து 2 ஊதுவத்திகளை ஏற்றி வைத்து நைவேத்தியம் ஏதாவது வைத்து மனசார நாம் வணங்குறோம். இது வந்து துளசி பூஜை எப்பொழுதும் காலை நேரத்தில் இப்படி செய்ய வேண்டும். மாலையில் மறுபடியும் விளக்கேற்றி அகர்பத்தி, அதாவது ஊதுவத்தி, மறுபடியும் 2 ஊதுவத்திகளை ஏற்றி வைக்க வேண்டும் மாலை. இதோடு சேர்த்து இந்த கோபாத விரதம் அப்படின்றது வந்து நிறைய, அதாவது பழைய மனிதர்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து கையிலேயே இதை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்பயும் நிறைய பெரியவர்கள் வந்து கையிலேயே போடுறாங்க. நிறைய பொம்மைகள் வரும். இதில் வந்து மங்கள சின்னங்கள் எல்லாமே வரும். சங்கு, சக்கரம், ஸ்வஸ்திக், துளசி மாடம், விஷ்ணுமூர்த்தி, பாதங்கள், கோபாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து விஷ்ணுமூர்த்தியினுடைய பாதம். இது எல்லாம் சேர்ந்து தான் கோபாத விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைகள், பாம்பு, இந்த மாதிரி அதாவது கதை எல்லாமே இருக்கும். அதில் வந்து மங்கள சின்னங்கள், வாழை மரம், தாமரை, இந்த மாதிரி மங்கள சின்னங்கள் எல்லாமே வரைவாங்க. கையிலேயே தினம்தோறும் துளசி கிட்ட வந்து வரைவாங்க. ஒருவேளை அந்த துளசி கிட்ட வந்து இதெல்லாம் வந்து போடுவதற்கு நமக்கு அந்த இப்போ வந்து ஸ்டென்சில்ஸ் வந்து கிடைக்குது. அதுலேயே எல்லாம் இருக்குது. நம்ம வந்து அரிசி மாவை அதில் வந்து விட்டுட்டு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே மொத்தம் அதில் வந்து வந்துடும். வந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, பஞ்சால் வந்து ஒரு மாலை மாதிரி செய்து அந்த ஒரு ஸ்டென்சில் நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லையா கோலங்கள், அவற்றுக்கு நாம் வஸ்திரத்தை வந்து சாத்தணும். இதுதான் கோபாத விரதம் அப்படின்னு சொல்கிறது. இத்தனையும் எங்களால் கையிலையும் போட முடியாது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரு 5 கோலம் மட்டும் இருக்குது. அந்த கோலம் என்ன, ஒரு 5 நைவேத்தியங்கள் தனியாக இருக்குது துளசிக்கு, அது என்ன அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து உங்ககிட்ட அந்த ஸ்டென்சில்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். இல்லாதவர்கள் வந்து கையிலேயே ஒரு 5 கோலம் இருக்குது, அதை போட்டுட்டு நாம் தினம்தோறும் ஒரு 5 நைவேத்தியங்களை வந்து தயார் பண்ணி அந்த ஒரு அதாவது அந்த கோலங்கள் என்ன அப்படின்றத போட்டு நான் செய்முறை விளக்கமாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால் வந்து அந்த 5 கோலங்களை போட்டுட்டு 5 நைவேத்தியங்களை தினம்தோறும் துளசிக்கிட்ட 4 மாதங்களும் வைப்பது சிறந்தது. இப்போ நீங்கள் பார்க்கறது இதுதான். இந்த ஸ்டென்சில்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை கோலங்களும் வந்து இருக்கும். இந்த கோலங்கள் வந்து நாம் துளசிக்கிட்ட அந்த 4 மாதங்களும் போடணும். ஆனால் இவ்வளவும் போட முடியாது எங்களால் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த மாதிரி அழகாக கடைகளில் இப்போ விற்குது, அதை நாம் வாங்கி கூட வந்து போட்டு வஸ்திரத்தை சாத்தலாம். இது வந்து ஒரு முறை. இன்னொன்று பார்த்திங்கன்னா இதுலேயே கீழே பார்த்திங்கன்னா தாமரை வந்து போட்டிருப்பாங்க. 33 தாமரைகள் கையிலேயே வரைவதோ அல்லது இப்போ வந்து அச்சுகள் கிடைக்குது, அதை வாங்கி கூட 33 தாமரைகளை நாம் வந்து போடலாம். இது இன்னொரு பூஜை. மூன்றாவது பூஜை தினம்தோறும் 33 தீபங்களை ஏற்றுவது. இப்படியாக 4 மாத காலம் ஏற்றுவது. இதுதான் வந்து சாத்துர் மாச பூஜைகளினுடைய தொகுப்பு. இப்போ வந்து அந்த துளசி இன்னொரு பூஜையும் பார்க்கலாம். இதெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்க, எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னா ஒரு 5 நைவேத்தியங்களை தயார் பண்ணிக்கோங்க. அதாவது முந்திரி, திராட்சை, கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் வந்து அதாவது உடைத்த கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, உடைத்த கடலை, வெல்லம், இதோட வேறு ஏதாவது ஒரு பாதாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்டை வந்து ஒரு டப்பாவில் சேர்த்து போட்டுக்கோங்க. 5 கோலங்கள் மட்டும் போடணும். அந்த 5 கோலங்களை செய்முறை விளக்கம் நான் அப்புறம் கொடுக்குறேன். என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா அஷ்டதள பத்மத்தை வந்து போடணும். அடுத்து வந்து தாமரை வந்து போடணும். அடுத்து வந்து சொஸ்திக்கை வந்து கண்டிப்பாக நாம் அந்த ஒரு கோலத்தில் 5 கோலங்கள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அதில் வந்து தாமரை, சொஸ்திக், அஷ்டதள பத்மம், சங்கு, சக்கரம், இந்த 5ஐ மட்டுமாவது நாம் கைகளில் வரைந்து இந்த 5 நைவேத்தியங்களும் இந்த சாதுர்மா விரதத்தின் போது நாம் செய்யணும். இப்படியாக 33 தீப பூஜையை பார்த்தோம், 33 தாமரை பார்த்தோம், கோபாத விரதம் பார்த்தோம். அப்படி இல்லைன்னா துளசிக்கிட்ட 5 கோலங்கள் மட்டுமே போட்டு நாம் செய்கின்ற அந்த துளசி பூஜையை வந்து பார்த்தோம். இப்படியாக நாம் வந்து 4 பூஜைகள் வந்து பார்த்துருக்குறோம். நான் வந்து இந்த 4 பூஜைகளுமே உங்களுக்கு வந்து செய்முறை விளக்கமாக ஆடி முதல் நாள் வருகின்ற வீடியோ, அதாவது நாளைய தினம் வருகின்ற வீடியோவில் செய்முறை விளக்கமாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அதில் பார்த்து நீங்கள் வந்து புரிஞ்சு செய்வதற்கு இன்னும் அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சாதுர் மாதத்தில் நிறைய பூஜைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்டு ஒரு 4 பூஜையை மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மீதி பதிவுகளில் வருகின்ற பதிவுகளில் மீதி பூஜைகளை பார்ப்போம். யாருக்கு எது முடியுதோ கண்டிப்பாக இந்த சாதுர் மாதத்தில் இந்த பூஜைகளை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகி நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது குறையும். கடவுள்கிட்ட நாம் வந்து பிரார்த்தனை செய்ய நாம் வந்து கடவுளுக்கு அருகில் வந்து சென்றவர்கள் ஆவோம். இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் இந்த 4 மாதங்களில் நாம் செய்யும்போது கடவுளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.